உலகத்துல எந்த கட்சியின் தலைவனாவது லைட்டை ஆஃப் பண்ணி போட்டு ஆஃப் பண்ணி போட்டு விளையாடுவானுங்க? மனநலம் பாதிக்கப்பட்ட கூட பண்ண மாட்டான். இவன் பெரியார், இவர் அண்ணா, இவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் அண்ணா அப்படி தான் லைட் ஆஃப் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்களா? எவ்வளவு கண்ணியமான தலைவர்கள் அண்ணாவும் பெரிய எம்ஜிஆரும். எம்ஜிஆருக்கு கூடுன கூட்டம் இவருக்கு கூடுதுன்றாங்க. ஏ, எம்ஜிஆர் வந்து இருபது ஆண்டுகள் அண்ணாவோடு பயணிச்சாரு. திரைப்படங்கள்ல வந்து கொள்கை ரீதியாக கோட்பாடு ரீதியாக செயல்பட்டாரு. மது அருந்தாம புகைப்பிடிக்காம ஒரு ஒழுக்கமா திரைப்படம் நடிச்சாரு. நாட்டுக்கு எது நல்லதோ அதை பேசினாரு. அது தன்னெழுச்சியாக வந்த கூட்டம், இது உருவாக்கப்பட்ட கூட்டம். திருச்சி ஏர்போர்ட்டிலிருந்து மரக்கடைக்கு அஞ்சு மணி நேரம் ஆச்சுன்னு சொல்றாங்க இல்லையா? இது எவ்வளவு கட்டமைக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதுக்கு சின்ன எடுத்துக்காட்டு. நீங்க திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து மரக்கடைக்கு, நான் திருச்சியில வாழ்ந்தவன் நல்லா தெரியும், எட்டு கிலோமீட்டர். இந்த எட்டு கிலோமீட்டர் கணக்கு அஞ்சு மணி நேரம் யாருக்காவது ஆயிருக்கான்னு கேட்குறாங்க. இதே மரக்கடையில விஜய் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆம்புலன்ஸ் உள்ள வருது. எப்படி அந்த ஆம்புலன்ஸ் தனியாக வழி விட முடிஞ்சுது? ஆம்புலன்ஸ்க்கு விட்ட வழி விஜய் காருக்கு விட முடியலையா? விஜய் பஸ்ஸுக்கு விட முடியலையா? அப்ப விஜய் சொல்லியிருந்தா அந்த இடத்துல பஸ்ஸு போறதுக்கான வழியை விஜய் தொண்டனா இருக்கும் பட்சத்தில் அவன் விட்டுருப்பான். இவங்க வழிவிட விரும்பல, வழிவிடவும் சொல்லலை. கார் பஸ்ஸு பஸ்ஸுக்கு ரெண்டு பக்கமும் வந்து அஞ்சாறு காரை போட்டாங்க. அப்படியே மெது மெதுவாக போகணும், மெது மெதுவாக போய் தன்னுடைய கிரேஸை காட்டணும். ஃபர்ஸ்ட் லுக், டீசர், ட்ரைலர் அப்படி ப்ரோமோ வர்ற மாதிரி இந்த கூட்டத்தை காட்டி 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 விஜய்க்கு பெரிய கூட்டம் இருக்குன்னு காட்டுவதற்காக, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் காட்டுவதற்காக ஊதி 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 இதை பெருசாக்குனாங்களே ஒழிய, இந்த கூட்டம் இது வந்து தன்னெழுச்சியாக அப்படியே கூகுன்னு கூட்டம்லாம் கிடையாது.